பூவை சுந்தரம் அவர்கள் வரவேற்புரையாற்ற இருக்கிறார்கள். வியாபார பெருங்குடி மக்களும் ஆன்மீக பெருங்குடி மக்களும் உங்களது செவிகளை தந்து நல்ல கருத்துக்களை பெற்று விநாயகருடைய ஆசியை பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். செவிக்கு உணவில்லாத போதுதான் சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்றார் வள்ளுவர். செவிக்கு உணவில்லாத போதுதான் சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்றார் வள்ளுவர். செவிக்கு உணவு, உங்களுக்கு செவிக்கு உணவு தர வந்திருக்கிறார் கவிஞர் வானரசன் அவர்கள். கவிஞர் பூவை சுந்தரம் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரையாற்றுவார்.
அவர்கள் இன்றைய தினம் சதுர்த்தி விழாவை பற்றி, விநாயகரை பற்றி அற்புதமாக பேச வருகை தந்திருக்கிறார்கள். வருக வருக என்று அவரை தீமா ரமேஷ் சார்பாகவும் இந்த சங்கத்தின் மன்றத்தின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
உலகில் சேவையே நிம்மதி, நல்ல செயலுக்கு சம்மதி என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனக்கு ஒரு மிகப்பெரிய பணியினை மரியாதைக்குரிய என்னுடைய அண்ணனும் தந்தைக்கு நிகரானமான அன்பிற்குரிய பூவை கோ சுந்தரம் அவர்கள் இட்ட கட்டளையின்படி இன்றைய ஆன்மீக சொற்பொழிவிற்கு என்னையும் அழைத்து வரவேற்று காத்திருக்கிறார் என்கிற போது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. மேலும் நம்முடைய இந்து முன்னணியினுடைய செயல்பாட்டாளர் அன்பிற்குரிய தீமா ரமேஷ் அவர்களுடைய ஏற்பாட்டின் போது இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவின் தொடக்க நாளிலிருந்து 9 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் எப்பொழுதுமே நான் 4 திசைகளுக்கு உரியவன் என்பதற்காக நான்காவதாக என்னை போட்டால் வேண்டாம், உனக்கு நீ முத்தமிழுக்குரியவன் என்று மூன்றாவது நாளே என்னை அழைக்க வைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. அதற்காக ஔவையாருக்கும் பிள்ளையாருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஔவையார் தான் சொல்வார், அற்புதமாக சொல்வார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலத் திருமகனே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்வாங்க. ஒரு நாளை கொடுத்துட்டு 3 வாங்கிறதுக்காக ஔவையார் சொன்ன அதே கருத்தை ஒட்டி பிள்ளையாரை பற்றி ஒரு சின்ன உரையாற்ற வந்திருக்கிறேன். உலகில் பிள்ளையார் பிள்ளையார் சொல்லிப்பார் தொல்லையார். பரமசிவன் பார்வதிக்கும் பரம்பரையை வளர்க்க வந்த பிள்ளையார் பிள்ளையார். அஞ்சு கரம் கொண்டு ஆனை முகம் உண்டு, பஞ்சு மனம் கொண்டு பார்த்தால் வரம் உண்டு. அஞ்சு கரம் கொண்டு ஆனை முகம் உண்டு, பஞ்சு மனம் கொண்டு பார்த்தால் வரம் உண்டு. கெஞ்சி கதறிடும் மிஞ்சி உதறிடும் கஞ்சி கலைகிற கூட்டம் தனை வஞ்சிக்காதவர் தானடி பிள்ளையார். ஓமெனும் மந்திரம் உச்சரி வந்திரும், ஆமென காத்திடும் ஆவலை சேர்த்திடும். சூம்காளி மந்திர சேட்டைகள் யாவையும் தந்திர ஓட்டைகளே என்பதை சொல்லிடும். தாம் தூம் என்ற பாவங்கள் இங்கே தோத்திடும். ஆறுமுகன் அண்ணன் வேறுமுக மன்னன் சுண்டெலி வாகனன் சுந்தர மோகனன். இப்படிப்பட்ட பிள்ளையாரை நாம் மாட மாளிகையில் இல்லை, கூட கோபுரங்களில் இல்லை, மிக மிக எளிமையாக ஆலமரத்தடி, அரச மரத்தடி, ஆத்தங்கரை ஓரம், குளத்தங்கரையோரம் எங்கேயும் காணலாம். அதனால்தான் இங்கே பெருமாள் குளத்தருகே இலவச தரிசனம் தருகிறார் விநாயகர். சாணியை பிடிச்சி வச்சாலும் பிள்ளையாரு, மஞ்சளை பிடிச்சி வச்சாலும் பிள்ளையாரு. சாணியும் மஞ்சளும் கிருமி நாசினி. அதே போல்தான் பிள்ளையார் மக்களின் பாவநாசினி. பிள்ளையாரை பல பேரில் கும்பிடுவாங்க, கூப்பிடுவாங்க. சித்தி புத்தி விநாயகர்னு சொல்லுவாங்க. அதை சித்தி புத்தினா அவருக்கு 2 மனைவின்னு சொல்கிறதும் உண்டு. அது அப்படி அல்ல. சித்தி என்பது மக்களுக்கு தேவைக்காக அதிசயம் நடத்துவது, சித்திக்க வைப்பது என்று பொருள். புத்தி என்பது இக்கட்டான நேரங்களிலே சமயோசிதமாக புத்தியாக செயல்படக்கூடிய ஆற்றலை தருவதுதான் புத்தி. இதைத்தான் சினிமாவில் வசனமாக வச்சாங்க. நீ லெஃப்டில் வேணா வச்சுக்கோ, ரைட்டில் வேணா வச்சுக்கோ, நடுவில் மட்டும் சென்டரில் மட்டும் வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு பஞ்சு டயலாக் கொடுத்தவரே பிள்ளையார் தான். சித்தி தருகிற விநாயகராகவும் புத்தி தருகிற விநாயகராகவும் உள்ளதால் சித்தி புத்தி விநாயகர் என்கிறோம். செல்வ விநாயகர் என்று அழைத்தாலே எல்லா விதமான செல்வங்களும் வாரி வழங்கும் தெய்வம் என்று பொருள். விநாயகரை ரொம்ப ஈஸியாக வரையலாம்.
விநாயகரை ரொம்ப ஈஸியாக வரையலாம். தமிழ் எழுத்து ஓ போட்டு ரெண்டு பெரிய காது வச்சா பிள்ளையார் தான். உலகத்திலேயே ஓ போட வச்ச கடவுளே பிள்ளையார் தான். அதுக்கு பிறகு தான் ஜெமினி படத்தில் விக்ரம் வந்து ஓ போடு ஓ போடுன்னு பாட்டு பாடினார். ஆக மொத்தத்தில் சினிமாக்காரங்க அத்தனை பேருக்கும் பஞ்ச் டயலாக் சொல்லி கொடுத்ததே பிள்ளையார் தான் சொன்னால் அது மிகையாகாது. பிள்ளையாரை எல்லோரும் வணங்கலாம். காரணம் என்ன தெரியுமா? அவரை யாரும் திருப்பதி மாதிரி டோக்கன் போட்டு பார்க்க வேணாம். ஆறோ குளமோ மரமோ எங்கே வேணும்னாலும் பார்க்கலாம், வணங்கலாம். பிள்ளையார் தான் எல்லா இடங்களிலும் அமர்ந்து கொண்டு நம்மை கண்காணிக்கிற சிசிடிவி கேமரா மாதிரி இருக்கிறார். அவர் மக்கள் செய்கிற தவறுகளை சிசிடிவி கேமரா எப்படி வந்து கண்டுபிடிக்கிறதோ அதை போல பிள்ளையார் கவனித்து கொண்டிருக்கிறார். இதைத்தான் நம்ம ஆளுங்க முற்காலத்தில் கடவுள் கண்ணை குத்தோன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால் இதுதான், பிள்ளையார் தான் காரணம். நாம் எல்லாத்துக்கும் தாறுமாறாக செய்கிறோம், அதுக்கு நேறுமாறாக செய்ய வைக்கிறவர் பிள்ளையார் தான். நாம் வாழை குலை தள்ளியதை வாழைத்தார்னு சொல்லுவோம். வாழைத்தார்னு இப்போ எழுதி பார்த்தீங்களா, கடைசியில் வாழைத்தார் என்பது சின்ன இரு போடுவாங்க. அது மிகப்பெரிய தவறு. வாழைத்தாறுன்னு தான் சொல்லணும். தாறுன்னா பெரிய ரூ போடணும். ஏதாவது யார்கிட்டயாவது கேட்டால் சின்ன சண்டைக்கு சின்ன இன்னு போடணுமா, பெரிய சண்டைக்கு பெரிய இன்னு போடணுமான்ற கதெல்லாம் இருக்கக்கூடாது. இதில் வாழைத்தாறு என்றால் தாறு என்பது ஒழுங்கான குவியல்னு அர்த்தம். இதை தான் அகநானூரில் 151வது பாட்டில் சொல்கிறான். உழிஞில் தாறு சினை விளைத்த நெற்றம்னு சொல்கிறான். உழிஞில் தாறு சினை விளைத்த நெற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அகநானூறு பாட்டு சொல்லுது. இதை ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், நாம் எல்லோருமே தவறான சொற்றொடரை தவறாக பேச்சு வழக்கில் கூட பேசக்கூடாது என்பதற்காகத்தான் நமக்கு புத்தியை தரக்கூடிய விநாயகர் இருக்கிறார். அதுதான் புத்தி விநாயகர். ஆதியிலே தேவன் வார்த்தையாய் இருந்தார்னு பைபிள் சொல்லுது. பைபிளோட தம்பி குரான் இருக்கு இல்லையா, பைபிளோட தம்பி குரான், அது அல்லாஹ் ஒளியாய் இருக்கிறார்னு சொல்லுது. ஆனால் பைபிளை விடவும் குரானை விடவும் திருக்குறள் சொல்கிறது எண் என்ப ஏனை எழுத்தென்ப. அப்போது இந்த உலகத்திலேயே முதன் முதலிலேயே தோன்றியது எண் தான். அதன் பிறகுதான் எழுத்து தோன்றியது, அதன் பிறகுதான் ஒலி தோன்றியது என்பதற்காகத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். இதை நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். திருக்குறள் பெரிய உயரிய அற்புதமான நூல். அதை எல்லாரும் படித்தாதான் நல்லது. இதை எல்லாருமே படிக்கணுன்றதுக்காகத்தான் நமக்கு எழுதி வச்சார். ஆனால் நம்மால் என்ன பண்ணுறான், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்ட்டான். வள்ளுவன் தன்னை உலகனுக்கே முதல்ல தந்துட்டான், இவன் வச்சுக்கல. அதனால் உலகனுக்கே தந்தனால வள்ளுவனை படிக்க மாட்டேன்றான். இதை தான் சொல்கிறாரு நம்மால். நான் ஒரு முறை பாட்டு எழுதினேன், எங்கள் அண்ணன் தான் பாடினார் அதை. வள்ளுவந்தாடியிலே தமிழ் ஊஞ்சல் ஆடுதடி, வள்ளுவந்தாடியிலே தமிழ் ஊஞ்சல் ஆடுதடி, அதை சொல்லிடும் போதினிலே இசைப்பாடல் பாடுதடி, மூன்றடி கேட்டது அவதாரம், முத்தமிழ் சொன்னது குறள் சாரம், வேண்டாம் நமக்கு அரிதாரம், வள்ளுவன் குறளே பரிகாரம் இப்படின்னு நான் எழுதுனதை எனக்கு பாடுறதுக்கு வரல. ஆனால் எங்கள் அண்ணன் பூவை சுந்தரம் ரொம்ப அற்புதமாக பாடினார் அந்த பாட்டை. வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாரதி பாடினவர் இன்னொரு இடத்துல ஒரு சின்ன இக்கு வைக்கிறார். ஏன் சொல்கிறாருன்னு கேட்டால், கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல்ன்றாரு. அப்போ கம்பனை முதல்ல வச்சுட்டு வள்ளுவனை ரெண்டாவதாக வச்சுட்டு இளங்கோவை மூணாவதாக வைக்கிறாரு. இது ஏன்டா இதை படித்தவொடனே எனக்கே கோபம் கூட வந்தது. வள்ளுவனை முதல்ல வைக்காமல் இந்த ஆள் ஏன் வந்து ரெண்டாவதாக வச்சான் அப்படின்னு பார்க்குற போது தான் இந்த மூன்று பேரையும் பாருங்கள், கம்பன், வள்ளுவன், இளங்கோ, இந்த மூன்று பேரிலையும் நடுவாக இருப்பது நடுமுள் தராசு முள் மாதிரி வள்ளுவனை வைத்திருக்கிறார். வாழ்க்கையை விளக்குவதற்காகவே வள்ளுவனை வைத்திருக்கிறார் பாரதியார் என்று எண்ணி என்னுடைய கோபம் தணிந்து போனது. எனவே எப்பொழுதுமே திருக்குறளை படிக்கிறவர்கள் வீணாவதில்லை. திருக்குறளை படிக்கிறவர்கள் எப்பொழுதுமே சோடை போனதில்லை. அதை தான் திருக்குறளை சொல்லாத கருத்தே கிடையாதுங்க. உலகத்துக்கே சொன்னாம என்ன சொன்னான்னு கேட்டால், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். இதை தான் ஒரு இப்போது இருக்கிற ஒரு நடிகர் தன்னுடைய கட்சிக்கு மேற்கோளாக வச்சிட்டு இருக்கிறார். இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், எப்பொழுதுமே எல்லோருக்கும் பயன்படக்கூடிய ஒரு மனிதராக வள்ளுவர் மட்டும் இருக்கிறார். வள்ளுவரோடு சேர்ந்து பிள்ளையாரையும் நாம் சேர்த்து வணங்கினோமானா நிச்சயமாக நல்ல கருத்துக்களை வள்ளுவர் சொல்கிறார், நல்ல ஒழுக்கங்களை பிள்ளையார் தருகிறார் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கம் நமக்குள்ளே இருக்கும். இன்னொரு விஷயம் வள்ளுவர் சொல்கிறாரு, மகன் தந்தை காற்றும் உதவி அப்படின்னு சொல்கிறாரு. நல்லா கவனிங்க, மகன் தந்தை காற்றும் உதவி என்கிற போது அதில் இருக்கக்கூடிய ஒரு சொற்றோடு என்னன்னு கேட்டால், மகனால் தந்தைக்கு என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் வயதான காலத்திலே உதவி செய்ய முடியும். அதை தான் ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொல்கிறார். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளெனும் சொல்லு அப்படின்றார் அவர். அது அடுத்தது இன்னொன்று சொல்கிறாரு, தந்தை மகற்காற்றும் நன்றி என்றார். அவருடைய வள்ளுவர் சொல்கிற வார்த்தைகளை நன்றாக கவனிக்க வேண்டும். நன்றி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், என்னை மலடனாகவோ என்னை ஆண்மையற்றவனாகவோ இல்லாதபடிக்கு நீ எனக்கு பிறந்திருக்கிறாய், எனவே மகனே உனக்கு நன்றி அப்படின்னு தந்தை சொல்கிறார். தந்தை நன்றி சொல்கிறார், மகன் உதவி செய்கிறார். இதைத்தான் வள்ளுவன் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாரு. எனவே இதை போலத்தான் ஒவ்வொரு குறளிலேயும் ஒவ்வொரு வாழ்க்கை தத்துவத்தை நமக்கு அளித்திருக்கிறார். இதற்கு உதவுவது புத்தி விநாயகராக இருக்கலாம். ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டால், இன்னொன்று சொல்கிறாங்க, குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்ன்றான். குழல் இனிது யாழ் இனிதுன்னு சொல்கிறான். நம்முடைய குழந்தை அசிங்க அசிங்கமாக திட்டினா கூட என் குழந்தை என்ன மாதிரி பேசுது அப்படின்னு தான் சொல்லுவான். ஆனால் மற்றவர் குழந்தை அற்புதமாக கொஞ்சம் சத்தமாக பேசினா கூட பத்தியா வாயை விரிக்குது அப்படின்னு தான் சொல்லுவான். எனவே அப்படிப்பட்ட ஒரு நோக்கம் இல்லாமல் எந்த குழந்தை பேசினாலும் அதை ரசிப்பதற்கு நமக்கு மனம் வர வேண்டும். இதில் ஒரு பெரிய அற்புதத்தை, பெரிய விஷயத்தை உள்ளே வைக்கிறார் வள்ளுவர். என்னன்னு கேட்டால், யாழ் இனிது குழல் இனிதுன்றாரு. இதில் நம்ம எல்லாருமே சொல்கிறா மக்கள் அப்படின்னு சொல்கிற போது இவர் ஆணைத்தானே சொல்கிறாரு, யாழ் இனிது குழல் இனிது. இல்லை, யாழ் என்பது யார் வாசிக்கக்கூடியது, குழல் என்பது யார் வாசிக்கக்கூடியது? இது ஆணையும் பெண்ணையும் வாசிக்கக்கூடிய கருவிகளை வைத்தே ஆண் பெண் இரண்டும் சமமாக இருக்கிறது. குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் என்றார். அதுதான் மக்கள்னு பன்மையில் சொல்கிறாரு. ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ என்பதற்காகத்தான் இந்த குறளிலே குறிப்பிட்டிருக்கிறார். யாழ் யார் வாசிப்பாங்க? யாழ் வாசிப்பது பெண், குழல் வாசிப்பது ஆண். இந்த இரண்டு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து சொல்லுகிற ஒரு தன்மை திருக்குறளுக்கே உரிய உயரிய நோக்கம். இதைத்தான் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்து கொண்டு, இந்த இவ்வளவு நேரம் என்னுடைய உரையை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.